மேஷராசிக்கு எப்பவுமே முன் அவசரமும் எடுத்த செயலில் வந்து தான் தான் கரெக்டுங்கிற பிடிவாதமும் அதிகம் உண்டு. அது எந்த காலத்திலையும் உண்டு. ஒரு விஷயத்தை எடுத்தா அதை முடிக்கிற வரைக்கும் அது தப்பாகவே இருந்தாலும் அது மேலே ஆழமான நம்பிக்கை வச்சு நான் சொல்கிறது தான் கரெக்டு அப்படின்னு நம்பி கடைசி வரைக்கும் அதை கடைபிடிக்கக்கூடிய பிடிவாதம் இருக்கக்கூடிய ஒரு ராசி மேஷராசிக்கு. இப்போ மார்ச் ஆறாம் தேதி சனி பெயர்ச்சிக்கு பிறகு வாக்கிய பஞ்சாங்கப்படி, அதாவது மேஷராசிக்கு சனி பகவான் ஏழரை சனியை தொடங்குகிறார். ஏழரை சனி ஆரம்பிக்க போகுது, அத்தனையும் முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த காலகட்டத்தில் மற்ற கிரகங்களையும் நம்ம சேர்த்துக்கணும். அப்போது வாக்கிய பஞ்சாங்கப்படி மேஷராசிக்கு ஏழரை சனி தொடங்கும் போது பொதுவாக எல்லாரும் சொல்றது ஏழரை சனின்னு சொன்ன உடனே மிகப்பெரிய பிரச்சனைகள், எல்லா விதத்துலேயும் பின்னடைவு, எல்லா விதத்துலையும் தடை தாமதங்கள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அந்த சனி பகவானும் சொல்றது உண்மைதான். சனி பகவான் வந்து ராசிக்கு பக்கத்து வீடு, ராசி அதுக்கு அடுத்த வீடு, எல்லா வீட்லேயும் இருக்கும்போது ராசிக்குடைய முன் வீடு பின் வீடு ரெண்டு வீட்லையும் இருக்கும் போதும் ராசியில் இருக்கும் போதும் ஏழரை சனி தாக்குதல் இருக்க தான் செய்யும். அதை மறுக்கிறதுக்காகாது. மேஷராசிக்கு எந்த மாதிரியான தாக்குதல்கள் இருக்கும்? மேஷராசியை பொறுத்த வரைக்கும் முதல்ல சனி வந்து ஏழரை சனியை தொடங்கும் போது, அதாவது அவருடைய சனி வந்து எப்படின்னா முதல்ல சிரசிலிருந்து ஆரம்பிப்பாருன்னு சொல்லுவாங்க. அதாவது தலை புத்தியிலேருந்து. அதுக்கப்புறம் ஜென்ம சனியாக வரும்போது ஹிருதயத்திலேருந்து தொடங்குவாருன்னு சொல்லுவாங்க. அதுக்கு பிறகு பாத சனியாக மாறுவாருன்னு சொல்லுவாங்க. இந்த தலையில் வந்து சனி பிடிக்கும் போது, அதாவது மீனராசிக்கு சனி வந்தாலே மேஷராசிக்கு பிரெயின் அப்படின்னு சொல்லக்கூடிய புத்தி என்பது சனியால் வந்து பிடிக்கப்படும். சனி பகவான் வந்து மேஷராசியுடைய புத்தியை பிடிச்சிட்டான்னு சொன்னால் புத்தி வேலை செய்யாது. இதுதான் ஃபர்ஸ்ட் பாயிண்ட்.